வணக்கம், நான் உங்க dr balakumari பேசுறேன். போன தொடர்ல தாயோட உயிரை காப்பாத்துறதுக்கு என்ன மாதிரி சிச்சுவேஷன்ல எல்லாம் நம்ம சிசேரியன் பண்ணுவோம் அப்படின்றத சொன்னேன். இப்ப இந்த தொடர்ல குழந்தையோட உயிரை காப்பாத்துறதுக்கு என்ன மாதிரி சிச்சுவேஷன்ஸ்ல எல்லாம் சிசேரியன் பண்ணுவோம் அதை பத்தி பார்ப்போம். இப்போ குழந்தை ரொம்ப வெயிட் கம்மியா இருக்கு, பிசிக்கல் குரோத் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னா அது என்ன அர்த்தம்? அதுக்கு போதுமான அளவு ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்றது அர்த்தம். வீக்கான குழந்தை. குழந்தை மாசம் கம்மியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, குறை மாசம், இப்ப 24 வாரம், 26 வாரம், 28 வாரம் இப்படிலாம் இருக்கும்போது இது குழந்தையோட உடல் உறுப்புகள், லங்ஸு, ஹார்ட்டு இது எல்லாமே முழு வளர்ச்சி அடைந்திருக்காது. உறுப்பு இருக்கும், ஆனா அதுக்கு ஸ்திரத்தன்மை இருக்காது. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்கள நம்ம ஒரு டீடியஸ் ப்ராசஸ், அதான் நார்மல் லேபர், இதுக்கு அலோ பண்ணோம்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை இந்த குழந்தைங்களால தாங்க முடியாது. இப்போ நார்மல் டெலிவரிங்கிறது 24 hours to 48 hours வரைக்கும் ஆகும். யூட்ரஸ் கண்ட்ராக்ட் ஆகும், கொஞ்சம் குழந்தைய புஷ் பண்ணும், திருப்பி ரிலாக்ஸ் ஆகும், திருப்பி கண்ட்ராக்ட் ஆகும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு வெளியில வரணும். இந்த கஷ்டத்தை இந்த குழந்தைங்களால தாங்க முடியாது. இப்ப ஏன் டாக்டர் பெருசா இருந்தாதான் வராதுன்னு சொன்னீங்க, இப்ப சின்னதா இருக்கிற குழந்தைங்க வெயிட் கம்மியா இருக்கிற குழந்தையும் வராதா அப்படின்னு கேக்குறீங்களா? இப்போ மலை ஏறணும்னு வச்சுக்கோங்க, நார்மலா நல்லா வெயிட் இருக்கிறவங்க, ஃபிட்டா இருக்கிறவங்க ஏறலாம். ரொம்ப குண்டா இருக்கிறவங்களாலையும் ஏற முடியாது, ரொம்ப வீக்கா ஒல்லியா ஸ்ட்ரென்த்தே இல்லாதவங்களாலையும் ஏற முடியாது. அதே பிரின்சிபிள் தான் இந்த குழந்தைங்களுக்கும். ஸோ அதனால ஆப்டிமல் வெயிட்ல பிரச்சனைகளே இல்லாம இருந்ததுன்னா நார்மல் டெலிவரி ஆகிறது பாசிபிள். ரொம்ப வெயிட் கம்மியா இருந்தாலும் ரொம்ப வெயிட் ஜாஸ்தியா இருந்தாலும் அந்த குழந்தைங்களால நார்மல் வஜைனல் பேசேஜ் வழியா வர்றது கஷ்டம். அடுத்து ஒரு முக்கியமான கண்டிஷன், குழந்தைய சுத்தி நீர் குறைவா இருக்கிறது. இப்போ சில சமயத்துல நிறமாசம் கிட்ட போகும்போது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வரும், குழந்தைய சுத்தி இருக்கிற தண்ணி. இந்த தண்ணி கண்ட்ராக்ஷன்ஸ் போது அப்படி அமுக்கும் போது ஒரு குஷனிங் எஃபெக்ட் கொடுக்கும். பேபியை டைரக்டா இந்த யூட்ரஸால அமுக்க முடியாது, ஒரு குஷன் இருக்கும். பட் இந்த தண்ணி குறைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, சில சமயத்துல டெலிவரி கிட்ட நெருங்கும் போது பிளசண்டா அது வேலை செய்யறதை நிறுத்துச்சுனாலும் தண்ணி குறையும். பனிக்குடம் உடைஞ்சி நீர் எல்லாம் வடிஞ்சிடுச்சு அப்படின்னாலும் குழந்தைய சுத்தி இருக்கிற நீர் குறையும். சோ அந்த மாதிரி குழந்தைய சுத்தி நீர் இல்லைன்னா அந்த கண்ட்ராக்ஷன்ஸ் வரும்போது அந்த குழந்தைய அமுக்கும். அப்படி அமுக்கும் போது இந்த தொப்புள் கொடி எல்லாம் இருக்கு இல்லையா, அது எங்க வேணாலும் ரேண்டமா இருக்கலாம். அந்த தொப்புள் கொடியும் கம்ப்ரஸ் ஆகும். தொப்புள் கொடி கம்ப்ரஸ் ஆனா என்ன ஆகும்? தொப்புள் கொடி வழியா தானே குழந்தைக்கு ரத்தம் போகுது. சோ தொப்புள் கொடியை கம்ப்ரஸ் பண்ணா ரத்த ஓட்டம் கட் ஆகும். ரத்த ஓட்டம் கட்டாச்சுன்னா குழந்தைக்கு டிஸ்ட்ரெஸ் வரும். டிஸ்ட்ரெஸ் வந்ததுன்னா ஹார்ட் பீட் ஜாஸ்தி ஆகும். ஹார்ட் பீட் ஜாஸ்தியாச்சுன்னா உள்ளுக்குள்ள மோஷன் போகும். அந்த மோஷனை குழந்தை குடிச்சிட்டுது அப்படின்னு சொன்னா அது வந்து சில சமயத்துல குழந்தையோட மூச்சு குழாய்க்குள்ளேயும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை தான் நம்ம மிக்கோனியம் ஆஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஆனாலும் குழந்தை உயிருக்கு ஆபத்து. இந்த சிச்சுவேஷன்ஸ்லயும் நம்ம கட்டாயம் சிசேரியன் பண்ண வேண்டிய நிலை ஏற்படும். சில சமயத்துல குழந்தைக்கு சில ஆபத்தான கண்டிஷன்ஸ் இருக்கு, பிறந்த உடனே அதை நம்ம ஒரு NICUக்கு தீவிர சிகிச்சை பிரிவுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்னா நம்ம அந்த குழந்தைய பிளான்டு சிசேரியன் பண்ணி எடுக்கிறது தான் நல்லது. இதுக்கு வந்து நார்மல் டெலிவரி பண்ண முடியாதுங்கிறது ரீசன் இல்லை. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு இந்த டெலிவரி ஆகும்போது சீனியர் ஆப்ஸ்டெட்ரிஷியன்ஸ் இருக்கணும், சீனியர் குழந்தைங்க டாக்டர் இருக்கணும், சீனியர் அனஸ்தட்டிஸ்ட் இருக்கணும், அண்ட் ஆம்புலன்ஸ் ரெடியா இருக்கணும், NICU setup ரெடியா இருக்கணும். இது எல்லாம் இப்ப திடீர்னு நடுராத்திரி 12 மணிக்கு வந்தாங்கன்னா இதை டக்குன்னு அரேஞ்ச் பண்றது கஷ்டம். ஸோ அதனால எல்லாரும் சீனியர் பர்சன்ஸ் இருக்கும்போது டெலிவரி பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டதுன்னா அதை வந்து பிளான்டா ஒரு பர்டிகுலர் டேட் அண்ட் டைம்ல பண்ணும்போது அந்த குழந்தைய பாதுகாப்பா வெளியில எடுத்து அந்த NICUக்கு அனுப்ப முடியும். என்ன மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம், இப்போ டயஃப்ரமேட்டிக் ஹெர்னியா அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. பேபிக்கு டயஃப்ரம், அதாவது மார்பகங்களையும் வயிறையும் பிரிக்கிற ஒரு தசை, அந்த டயஃப்ரம் சரியா டெவலப் ஆகாம குடல் வந்து செஸ்டுக்குள்ள போயிருந்ததுன்னா பிறந்த உடனே பேபிக்கு அந்த மூச்சு குழாய்க்கு டியூப் போட்டு அது இமீடியட் ஆப்ரேஷன் பண்ண வேண்டி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ். அப்புறம் ட்ரக்கியோ ஈசோஃபேஜியல் ஃபிஸ்டுலான்னு சொல்லுவோம். அதாவது மூச்சு குழாய்க்கும் உணவு குழாய்க்கும் கனெக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வேற சில வாயில கட்டி மாதிரி ஏதாவது வந்ததுன்னா, ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் எப்பெல்லாம் குழந்தைக்கு பிறந்த உடனே NICU தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து நம்ம பிளான்டா ஒரு டேட்ல நம்ம சிசேரியன் பண்ணி எடுக்கிறது தான் நல்லது. சில இருதய வியாதிகள் கூட இந்த மாதிரி குழந்தைக்கு இருதய வியாதிகள் இருக்கும்போதும் இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ஒரு தேவைப்படும். ஸோ அதனால வந்து இதெல்லாம் எப்ப வரும் அப்படின்றத வந்து முன்கூட்டியே சொல்ல முடியாது. இப்ப நிறைய பேர் என்ன கேட்பாங்க, டாக்டர் நீங்க போன மாசம் எல்லாம் நல்லா இருக்குன்னு தானே சொல்றீங்க, இந்த மாசம் என்ன இவ்வளவு பிரச்சனை சொல்றீங்க அப்படின்னா, இப்ப பனிக்கூடம் எப்போ உடையும்னு நமக்கு சொல்ல முடியாது, குறப்பிரசவம் எப்ப ஏற்படும்னு சொல்ல முடியாது. இந்த ட்ரக்கியோ ஈசோஃபேஜியல் ஃபிஸ்டுலா இந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம்லாம் வந்து நம்மளால ஸ்கேன்ல முன்கூட்டி கண்டுபிடிச்சு சொல்ல முடியும். ஸோ அதனால எல்லா விஷயங்களையும் சில சமயத்துல முன்கூட்டி ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் தெரிஞ்சதுன்னா நம்ம உடனே டெசிஷன் எடுத்து ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய காப்பாத்தணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.